நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு இணையதளத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். பார்த்த உடனே என்னுடைய மன கருத்துக்களையும் நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விப்பட்ட தகவல்களை உங்களிடத்துல சேர்த்து பதிவிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. பிடிச்சிருந்தா பக்கத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் அடிச்சு விட்டு உங்களுடைய தம்பி நான் என்ன பேச விரும்புகிறேன் அப்படிங்கிறத விரும்பினால் கவனியுங்கள். சரி, அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த வீடியோ பாருங்களேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பெரியார் பொங்கல், பெரியார் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், அண்ணா பொங்கல், அண்ணா பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கலைஞர் பொங்கல், கலைஞர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், தளபதி பொங்கல், தளபதி பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாமன்னன் பொங்கல், மாமன்னன் பொங்கல்.
இப்போ வீடியோ மாத்தி போட்டுவிட்டேன். ஆக்சுவலா வேற வீடியோ போடணும். இந்த அறமெண்டல்கள் வந்து என்ன சொல்லிங்கன்னா, பொங்கல், தளபதி பொங்கல், அந்த பொங்கல், இந்த பொங்கல், பொங்கலுக்கு பல விதமா பேர் வச்சுக்கிட்டு இருக்குது. வெண்பொங்கலுக்கு பிறந்தவங்க, பொங்கலுக்கு ஏதாவது இனாமா கிடைக்குமாங்கிறதுக்காக வீடியோ போட்டு தர்றாங்க. ஸோ இந்த மெண்டல்களை ஓரம் போட்டுட்டு ஒரு முரட்டு பீஸ் ஒன்று பேசியிருக்குது. அது என்ன, அதை சுற்றி நடக்கக்கூடிய arasiyal என்ன, உளவியலான தாக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பேசணும். அந்த அறமெண்டல் பேசுகிற வீடியோ என்னங்கிறத பாருங்க.
அதுல முக்கியமா திருக்குறள் என்று தமிழில் ஒரு நூல் இருக்கிறது. இந்த திருக்குறள் என்கிற நூலை எழுதினவர் ஒரு பிராமணர் அல்லர். முதல்ல தெரிஞ்சுக்கணும், அவர் பிராமணர் இல்ல. அவர் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் அவர் ஜெயினர்னு சொல்றா. ஆனா இங்க அங்க வந்து அதை எழுதினவர் வள்ளுவர்னு பேர் அவருக்கு, திருவள்ளுவர். அது வள்ளுவர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு தமிழ்ல. They are லோபான், அந்த வேற கம்யூனிட்டி அவ விட்டுருவோம்.
பாத்தீங்களா, இந்த முட்டா குரங்கு என்ன பேசியிருக்குது? திருவள்ளுவருடைய சாதியை கண்டுபிடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஐநூறு ஐயாயிரம் வருஷம் கூட, ரெண்டாயிரம் வருஷம் சொல்றாங்க. ரெண்டாயிரம் வருஷங்கிறது யாரும் யூகிக்க முடியல. திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் தான் எழுதினாராங்கிறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. அதுக்கு மேலே எழுதியிருக்கலாம், அதுக்கு கிடைச்சதுதான் அவ்வளவு இருந்திருக்கலாம். அப்படி எழுதின அந்த வள்ளுவர் அவருக்கு உடைய சாதி என்னன்னு ஒரு மெண்டல் கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சு அவர் வந்து கீழ் சாதி தான் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டே கொடுத்துருச்சு. இந்த சாதி தேடி அலைகிற முட்டாள் கூட்டம் இப்படி தேடி டிராவல் பண்ணி அலையுதுல இந்த கூட்டங்கள் இங்கிருந்து டிராவல் ஆகி இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத பல வீடியோக்கள் பல பேர் போட்டிருக்காங்க இணையதளங்கள்ல. பல ஹிஸ்டரிகள், ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படிங்கிறீங்களா, அந்த வரலாறுகள்லாம் வந்து இணையதளங்கள் இருக்குது. அப்படி தேடி நான் பார்த்து புரிந்து கொண்டு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கேன். அந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்ல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களிடத்துல விலாவரியா எனக்கு தெரிஞ்சதை விளக்குறேன். பொறுமை இருந்தா கேளுங்க. இந்த பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இந்த ஆரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்தியாவுக்குள்ள எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். கள்ள குடியேறிகள் ஆரிய வருகைக்கு பிறகு அப்படிம்பாங்க. மற்றதெல்லாம் படையெடுப்பு. இவங்க வந்து வருகை, நம்ம தான் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு ஐயா வாங்க ஐயா எங்க ஊருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டது மாதிரிங்க ஆரிய வருகைக்கு பிறகு அப்படின்னு தான் நம்ம பாடப்புத்தகம் எழுதி நம்ம மண்டையில மசாலா அடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா இவங்க எப்படின்னா அகதிகளாக இங்க வந்தவங்க கள்ள குடியேறிகள் அப்படின்னு தான் சொல்லணும். சரிதான், நம்ம நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்ததற்கு பிறகு அப்படின்னு சொல்லிக்கணும். ஆனா வரலாற தப்பா எழுதி நம்மளை படிக்க வச்சு முட்டாளாக்கிட்டு இருக்குது கவர்மெண்ட். சரி, கவர்மெண்ட் அவை கட்டுப்பாடு தான் இருக்குது அப்படிதான் இருக்கும். இப்ப இந்த கள்ள குடியேறிகள் நம்ம நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்த மந்தேரிகள் எங்கிருந்து வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஒரு அப்படி டிராவல் பண்ணிட்டே போனோம்னாக்கா பல நாடுகள்ல வந்து மன்னர் காலங்கள்ல போர் நடந்துகிட்டே இருந்துச்சு. என்னங்க மன்னர் காலம் தான் மன்னர் நடக்குது, இப்ப நடக்கலையான்னு கேட்கல, இப்பவும் நடக்குது. அவங்க நாடுகள்ல தான் நடந்துகிட்டே இருக்குது. இந்த ஈரான், ஈராக்கு, பாலஸ்தீனம், சவுதி, இஸ்ரேல், ஆஹ் என்ன ஜூடான், அப்புறமா எகிப்து, இந்த இடங்கள்ல பூரா இன்னைய வரைக்கும் மண்டையை மண்டையை கொடுத்து அண்டை விடுறான்னு சண்டை போட்டு நடக்கிறாங்க. எதுக்குடா சண்டை போடுறேன்னு கேட்டா, அந்த நிலம் வந்து எங்களுக்கு கடவுள் கொடுத்தாரு, அந்த கடவுள் தான் எங்களை படைச்சாரு, அவர் தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. கடவுள் உனக்கு தான் கொடுத்தாரு, மிச்சம் யாரா என்னடா யாரடா படைச்சாருன்னு கேட்டா அது பதில் சொல்ல மாட்டாங்க. அதாவது ஆபிரகாம்னு ஒருத்தங்க, அந்த ஆளுக்கு ரெண்டு பொண்டாட்டி. மொத பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கவே இல்லை ரொம்ப வருஷமா. பிறக்கவே இல்லைங்கிறதுக்காக வேலைக்காரி எகிப்துல இருந்து வந்தவளை மொத பொண்டாட்டியை கெட்டி வைக்கிறான். கெட்டி வச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு புள்ள பிறந்துருச்சு. பிறந்த உடனே மூத்ததாரம் இளையதாரம் சக்கர சண்டை வந்து போச்சு. வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பிறகு மூத்ததாரத்துக்கு புள்ள பிறந்துருது. பிறந்த உடனே இந்த தகப்பன், எவ்வளவு பெரிய முட்டா பீஸ் பாருங்க அந்த ஆளு, அந்த ஆபிரகாம் அந்த முட்டா பைய. அந்த மாதிரி என்ன பண்றான் பாத்துட்டுங்க, ரெண்டு பொண்டாட்டி ஆச்சு, ரெண்டு பிள்ளை ஆச்சு. முதல்ல பிறந்த பிள்ளைனால இவனுக்கு பிறந்தது தானே. இந்த அரமண்டல் என்ன பண்ணுதுனாக்கா அவனை ஒரு வேற ஒரு நாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருது. உன்னுடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்களும் அம்மாவோட சொந்தங்கள்லாம் அங்க போய் நீ அங்க தங்கியிருப்பா, உனக்கு வேணுங்கிற வசதி கொடுத்துட்றேன், பணத்தெல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்து சொல்லி கொஞ்சம் அனுப்பி விட்டுருச்சு. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கா போறாருல, இப்படி வேறு இனத்தில் கலந்து பிறந்ததால் அவருக்கு பேர் வந்து எப்படி கரெக்டா அவர்தான் இஸ்லாமியர்கள். இப்ப இந்த ஆபிரகாமுக்கும் முதல் பொண்டாட்டிக்கு பிறந்தல கடவுள் ஸ்ட்ரைட்டா வந்து உனக்கே குழந்தை தருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனா கடவுள் வந்து பாருங்க எவ்வளவு பெரிய பிளே பாய் பாருங்க, வே வெட்டியில நிறைய பார்த்திருக்கான். அந்த நேரா வந்து குழந்தை பிறந்துச்சுல, அவங்க யூதர்கள். வேற இடத்துக்கு போனாங்கல்ல, அவங்க வந்து அரேபியர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட அரேபியர்கள் வேறு, இஸ்லாமியர்கள் வேறு. அது பின்னாடி மாறிக்கிட்டே வருது எல்லாருமே. கிறிஸ்டியன்ஸா இருந்தா வர்றாங்க. இப்போ ஒரே அப்பனுக்கு பிறந்தது தான் ரெண்டு பேரும். இப்படி டிராவல் பண்ணி போனாங்களே, இவங்களுக்கு சண்டை. ஏன்டா நீ ஆரியர்களை சொல்ல சொன்னா இவங்கள்டா சொல்லிட்டு இருக்கிற, நீ ஏதோ புதுசா குழப்பத்தை உருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கதையே அங்கிருந்தாங்க துவங்குது. அப்படி வந்தப்போ ஒவ்வொரு நாடு நாடா போய் பஞ்சம் பிழைக்கிறாங்க. இந்த முதல்ல பிறந்த குழந்தைக்குள்ளவங்களும் இந்த ரெண்டா பிறந்த குழந்தைக்குள்ளவங்களும் சண்டை போட்டு நடக்கிறாங்க. சண்டை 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 ஓயலை, நித்தம் ஓயலை, இந்த நிமிஷம் வரைக்கும் ஓயலை. இப்படி நாடு நாடா பஞ்சம் பிழைக்க போனவங்க பாதி பேரு சொந்த நிலத்துக்கே, அதாவது அப்பாவோட நிலத்துக்கே தாத்தாவோட நிலத்துக்கே வர்றேன்னு வந்து பாதி பேர் உயிரை விட்டாங்க. அங்கே வேண்டா போறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டுக்கா போர்ல அடிபட்டு அகதிகளா ஒவ்வொரு நாட்டுக்கு ஓடுறாங்க, உணவை தேடி ஓடுறாங்க, சாப்பாட்டு வெளியில ஓடுறாங்க. அப்படி ஓடி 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 ஓடும்போது ஒவ்வொரு பல நாடுகள்ல எல்கை விரிச்சு பரவிட்டாங்க. அப்படி பரவுனதுல சொர்க்க பூமியா இருந்த இந்தியாவுக்குள்ள நுழைறாங்க. இந்தியாங்கிற பேர் அப்ப இல்லைங்க, வெள்ளைக்காரன் தான் வச்சாங்க அப்படிலாம் உருட்டக்கூடாது. பாரத நாடே பைந்தமிழர் நாடுன்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் இந்த பக்கம் இந்தி விந்திய மலக்கு கிழக்கே அப்படின்ற வார்த்தைகள்லாம் இருக்குது. ஸோ இந்திய பெருங்கடல், பல வார்த்தைகள் இந்திய அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது, அதை ரெண்டா தேடி தெரிஞ்சு விடுவோம். இப்போ இன்றைக்கு இன்றைக்கு இருக்க இந்தியா வச்சுக்கிடுவோமே, இந்த நிலப்பரப்புக்குள்ள ஒளிய ஓடியே வந்துடுறாங்க. வந்தவங்க சேஃபா செட்டில் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் கலர் வித்தியாசம் இருக்குது, அவங்களோட ஸ்கின் கலர் உடம்புலோட தோல் வித்தியாசமா இருக்குது. அதை பயன்படுத்தி என்னென்ன பண்ண முடியுமோ சேட்டைகள் பண்ணி பண்ணி செல்வங்களை குவிக்கிறாங்க. ஒரு பக்கம் களவு, ஒரு பக்கம் திருட்டு, ஒரு பக்கம் போய் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி இந்த நாட்டுக்குள்ள நயவஞ்சகமா சேஃபா செட்டில் ஆயிடுறாங்க. செட்டில் ஆன அவங்க இதை நம்ம எப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா பத்தாது, நாமெல்லாம் இறைவனின் குழந்தைகள். அதாவது இந்த யூதர்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒரு தாட்டு உண்டு, அவங்க மட்டும்தான் கடவுளால பிறக்கப்பட்ட குழந்தைகள்னு. அந்த ஈன புத்தி இந்த நாய்கள்கிட்ட உண்டு. இந்த நாய்கள் என்ன பண்ணுது, நாங்க தான் கடவுளின் குழந்தைகள் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்த முடிவு பண்றாங்க. அதுக்கு அவங்களுக்கு இயற்கையாவே கொடுத்த இயற்கையாவே அவங்களுக்கு அமைஞ்சது அந்த தோல், வெள்ளை தோல். அது ரொம்ப உதவி பண்ணுச்சு. உதவி பண்ணதுனால என்ன பண்ணாங்க அந்த பயலுக, திருமால் பெருமாள் அப்படிங்கிற கடவுளை புதுசா இவங்கள உருவாக்குறாங்க. உண்மையிலே அது அவங்க கடவுள் கிடையாது, அவங்களால உருவாக்கப்பட்ட கடவுள். அவங்க கடவுளா இருந்திருந்தா யாரு, அந்த தோராங்கிற புத்தகத்துல, அதாவது இந்த யூதர்களின் வரலாறு, ரத்த வரலாறு இருக்குல்ல, அந்த தோரா அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கக்கூடிய கடவுளை தான், ஆபிரகாமின் கடவுளை தான் இவங்க கடவுள் கும்பிட்டுருக்கணும். ஆனா அதை கும்பிடல. இவங்க ஏதாவது உருவாக்குறாங்க. உருவாக்கி நான் தலையில பிறந்தவன் இந்த கலரு, எனக்கு பணி செய்யறதுக்கு மன்னர்கள் வம்சத்துல இருப்பாங்களா, அவங்க வந்து தோல்ல பிறந்தவங்க, இவன் இடுப்புல அவன் கால்லன்னு வச்சுட்டாங்க. இப்படி வச்சு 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 கொண்டு வந்து அனைத்து பணிநிலைகளை இவங்களா கட்டமைச்சு இவங்களா உருவாக்கி, இந்த மன்னர் அப்படின்ற இடத்துல இருக்கார்ல, தோல்ல பிறந்தவன் சொல்றாங்களே, அவங்களுக்கு பொம்பளைகளை சப்ளை பண்றது என்னென்ன பண்ண முடியும் கூடவே இருந்து பண்ணி அவங்களுக்கு ஆலோசகர் அப்படிங்கிற பேர்ல இருந்து நாட்டை வளைச்சு ஆட்டையை போட்டு செட்டில் ஆயிட்டாங்க. இதுதான் சோஃபார் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹிஸ்டரி. அப்படியே வந்துட்டே இருக்கலாம். இருபதாயிரம் ரெண்டாயிரம் எவ்வளவு வேணா வருஷத்தை போட்டுக்கிடுங்க. அதுல நடந்த ஹிஸ்டரி வரலாறு இதுதான். இந்த வரலாறுல பிறந்த அந்த வரலாற்று பிற வெங்காயங்கள் திருவள்ளுவருக்கு சாதியை போட்டுருச்சு. அவரு தாழ்ந்த சாதிக்காரர். இந்த நாய்க்கு இந்த ஊரே கிடையாது, இந்த நாய்க்கு இந்த ஊரே கிடையாது, இந்த நாடே வைக்குள்ளது கிடையாது. இங்க பிறந்த ஒருத்தர் இங்க இருக்கக்கூடிய நன்னறிகளை எழுதி வச்சிருக்காருன்னா அவரை இவன் கீழே உள்ள சாதி கொண்டு வந்துட்டான். இப்ப எங்கேயோ ஒருத்தர் பஞ்ச பிழைக்கு வந்த பரதேசி நம்மள இந்த சாதி நீங்க வந்து கீழே, நீங்க வந்து மேல, ஆட போடா பிக்காளி பேர, உன் சொந்த சாமி அது கிடையாது, உன் சொந்த ஊரு இது கிடையாது, உன் டிஎன்ஏ எடுத்து இப்ப கூட செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப கூட இங்க இந்தியாவில் இருக்கிற நான் பியூர் பார்ப்பன, பியூர் ஆரியன் சொல்லக்கூடிய ரேஸ் சொல்லக்கூடிய எவன வேணாலும் திராவிடா, பஞ்ச திராவிடா சொல்றாங்கல்ல, அவங்களோட டிஎன்ஏ எடுத்து அப்படியே ஈரான், ஈராக்கு, ஆப்கானிஸ்தான், பாலஸ்தீனம் அங்க பூர்வீகமா இருப்பான் பாரு, அவங்களோட டிஎன்ஏ செக் பண்ணுங்க, ரெண்டும் கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும்.
It's definitely possible. ஏன்னு கேளுங்க, அவங்க தான் இவங்க, இவங்க தான் அவங்க, வேற எவனுமே இல்லை. இன்றைக்கும் இந்த வம்சாவளி வழிபாட்டு முறைகளை பாருங்க, பலி கொடுக்குற முறைகளை பாருங்க, எல்லாமே கிட்டத்தட்ட அவங்கள போல அப்படியே மேட்ச் ஆகுது. அதனால நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது, வள்ளுவர் எந்த சாதி இந்த மெண்டல கண்டுபிடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல இவங்க எங்கிருந்து வந்தாங்க நாம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் வருகிறது. சரி, திருவள்ளுவரோட சாதி உங்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. அதனால நீங்க திருவள்ளுவருக்கும் கட்ட விட்டு வச்சு திருவள்ளுவர் கட்சியில் தொடங்க வாய்ப்பு இருக்குது. அந்த சாதிக்கு ஒரு கொடியை கலரை போட்டு ஒரு கலர் கொடி கிடி போட்டு ரெடி பண்ணி அதுக்கு ஒரு லெட்டர் பேட் அமைப்புகள் உருவாகி அதுக்கு தேர்தலில் ரெண்டு சீட்டு திமுக பிச்சை எடுக்கிறதுக்கும் அந்த கட்சிகள் வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ எல்லாத்துக்கும் சாதி கண்டுபிடிச்சிங்களே, அந்த சாதி மக்களை வாழ வச்சிங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இருக்குது. சாதி இயக்கங்கள், சாதிய சமூக இயக்கங்கள் அப்படின்னு பல இயக்கங்கள் இருக்குது. அவங்க எல்லாரும் அந்த மக்கள் நல்ல செய்யறதான் தொடங்கியிருக்கேன், இந்த மக்களுடைய கஷ்டத்தை போக்க தொடங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்கறப்ப பெருமையா சொல்றாங்க. கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனா எந்த மக்களுடைய கஷ்டத்தை தீர்த்தாங்க, அந்த மக்கள் அதுக்கப்புறம் அதுல இருந்து விழிப்பு நிலை பெற்றாங்களா, அவங்களோட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாங்களா தெரியல. எல்லா சாதிகளுக்குமே சாதி சங்கங்கள் இருக்குது. அந்த சாதி சங்கத்துடைய தலைவர் சொல்றாங்க நாங்களாம் ஆண்ட சாதிகள்ங்கிறாங்க. எல்லா சாதிகளுமே ஆண்டு எவன்டா அடிமை, அதுவும் புரியல. சரி, எல்லாரும் ஆண்டிங்க, எதுக்கடா அங்கிருந்து இந்த பாப்பார கையில நாட்டை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா அதுவும் தெரியல. ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல வள்ளுவருக்கு சாதியை கண்டுபிடிச்சா பதிலா தேட்டு மொட்டை அவங்கள மாதிரி விஷக்கிருமிகள் இந்த இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப பெரிய ஆபத்து, இந்தியாவிற்கு ஆபத்து. இந்த விஷக்கிருமி வெளியே உண்மையை சொல்லிச்சு. அப்படியே நீங்க போய்கிட்டே இருக்க வணக்க. எனக்கு இன்னும் ஒரு சின்ன சந்தேகம்ங்க, எல்லாரும் இந்த சாதி கண்டுபிடிச்சாங்க இல்ல, இந்த ராமன் எந்த சாதி கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கிடுங்களேன், மொத்த சாப்டர் அவுட். ராமன் ஏன் சாதிதான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி அந்த சாதி மரம் மட்டும்தான் உயர்ந்தவன் இந்தியாவில், மற்ற பார்ப்பனர்களை எங்களுக்கு சொல்லிட்டான்னு வச்சுக்கிடுங்களேன், டோட்டலா அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை டெமாலிஷ் பண்ணிடுவாங்க அந்த பஞ்சம் பழைக்க வந்த பார்ப்பனர்கள். நம்ம ஒண்ணு கிழக்கு விடுவோமா, இந்த வடக்கே இருந்த ராமர் அப்படிங்கிற மாத்திட்டு ராமன் நம்ம சாதின்னு சொல்லிடுவோம். இனிமே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு பொறுக்க முடியாது. ராமன் வந்து ஒரு பஞ்சமருங்க, ராமர் வந்து இன்றையிலிருந்து பஞ்சமர் சாதி அப்படின்னு சொல்லி பரப்பி விட்டுருவோம். அந்த கருத்துல நம்ம உறுதியா இருப்போம். தொடர்ந்து ராமர் வந்து பஞ்சமர்னு சொல்லுவோம், சூத்திரர்னு சொல்லுவோம். எத்தனை நாள் இந்த ராமனை இந்த பார்ப்பனர்கள் தூக்கி சொல்றாங்க சொல்லி பரப்பிடுவோம். அவங்க ஒரு பொய்யை சொல்லி ரொம்ப வருஷமா நம்மள பரப்பி கிளைச்சு அடிமையாக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது வடகலை தென்கலை. நாம செஞ்சா சரியா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு தோணுச்சுன்னா இன்றிலிருந்து பரப்புவோம், ராமர் ஒரு பஞ்சமர். Are you ready? சரி, அடுத்த ஒரு பதிவுல வெட்டியா பேசுறதுக்கு சந்திக்கிறேன். நன்றி.